இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு எல்லாரும் என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்க அத்தை. யார் முகத்துல என்னால முழிக்க முடியல. எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிறாங்க அத்தை, சிரிக்கிறாங்க.
மோகன், நில்லுடா.
என்னம்மா?
ஏண்டா உனக்கு மானம் வெக்கங்கிறது கிடையாதா?
அப்படி இருந்திருந்தா என் தங்கச்சி கல்யாண செலவை நான் ஏத்துக்கிட்டு இருக்கணுமா? என் பொண்டாட்டி செலவு செய்யறத பாத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மானங்கெட்ட வாழ்க்கைக்கெல்லாம் ஒரு விடிவு வரத்தான் போகுது.
நான் அதை சொல்லலடா. இன்னைக்கு உன் பேரால பேப்பர்ல வெளியாயிருக்கே அந்த மானங்கெட்ட விளம்பரத்தை பத்தி தான் சொல்றேன். சீ, இது ஒரு தொழிலாடா?
அம்மா, இப்ப மரியாதையெல்லாம் செய்யற தொழிலை வச்சு வர்றதில்ல, சம்பாதிக்கிற பணத்தை வச்சுதான் வருது. ஆமா, அப்படி நான் என்ன செஞ்சுட்டேன்?
நீ செஞ்சதை சொல்ல சொல்றியா? சாக்கடையில விழுந்து புரண்ட எருமை சந்தன மரத்துல வந்து உரசுமா, அந்த மாதிரி ஓ மானத்தை ஊர் சிரிக்க வச்சதும் இல்லாம இப்ப ராதாவோட மானத்தையும் சிரிக்க வச்சிருக்கியே, இது எந்த வகையிலடா நியாயம்?
அவளுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
பாருடா, இதுல என்ன எழுதிருக்குன்னு பாரு. இந்த விளம்பரம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ராதா வீதியில தலை காட்ட முடியல, அவ்வளவு அசிங்கமா பேசுறாங்க. நீ செஞ்ச இந்த மானக்கேடான காரியத்தை நினைச்சு நினைச்சு அந்த பொண்ணு குமரி குமரி அழறா.
அம்மா, இப்படி வரும் நான் எதிர்பார்க்கிறேன்.
அன்னைக்கு உன் கொடி பறக்குதுன்னு சொன்னீங்க, அந்த கொடியில இப்ப என்ன பறக்க தெரியுமா? உன் பொண்டாட்டியோட புடவைடா.
கான்ட்ராக்டுக்கு நான் தான் கட்டுப்பட்டேன். என் படத்தை நீங்க எந்த விளம்பரத்துக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனா என் மனைவியோட படத்தை எப்படி நீங்க விளம்பரத்துல போடலாம்?
அவங்க படம் போட்டிருந்தாலும் விளம்பரம் உங்களை பத்தி தான். தென்னை மரத்து கல்லுன்னா விளம்பரம் கல்லுக்கு தானே தவிர தென்னை மரத்துக்கு இல்ல.
உங்க விளக்கம் தேவையில்லை. இந்த விளம்பரத்தினாலே என் மனைவியோட மானம் பாதிக்கப்பட்டிருக்கு.
அந்த பாதிப்புக்கு என்ன பணம் கேக்குறீங்க?
மானத்துக்கு பணத்தால விலை போடுறீங்களா?
இது வியாபார சந்தை. இங்க பணத்தை பத்தி பேசுங்க, மனத்தை பத்தியோ மானத்தை பத்தியோ பேச இது இடம் இல்ல.
இப்படிப்பட்ட இடத்துல நான் தொடர்ந்து வேலை செய்ய விரும்பல.
உங்க இஷ்டம்.
உங்க ஒப்பந்தப்படி படங்களை எடுத்தாச்சு, கணக்கு தீர்த்து கொடுங்க.
All right. Hello, mister மோகன், உங்களுக்கு தான் போன்.
மிஸ்டர் மோகன், ரொம்ப நேரமா உங்ககிட்ட பேசணும்னு எங்கெங்கயோ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம I got you. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு, ஆபீஸ் வந்து மீட் பண்ணுங்க.
எஸ் சார், இப்ப நான் அங்க வர்றேன்.
பாய்.
Good afternoon.
வாங்க மிஸ்டர் மோகன், திரும்ப உங்களை சந்தி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்காக ரொம்ப வருத்தப்படுறேன்.
அதனால ஒண்ணும் தப்பு இல்லை. என்ன, நீங்க இந்த யானை மாதிரி யானையை சின்ன குடிசைக்குள்ள கட்டி வைக்க முடியுமா? அது போல உங்க பெரிய படிப்புக்கு ஏற்கனவே இருந்த நம்ம சின்ன கம்பெனி பொருந்தி வரல, அதனால நீங்க வெளியில போயிட்டீங்க. ஆனா இப்ப நம்ம கம்பெனி பல யானைகள் கட்டி வைக்கிற அளவுக்கு பெரிய கொட்டிலா மாறி இருக்கு. வளர்ந்த இந்த கம்பெனிக்கு உங்களை சீஃப் இன்ஜினியரா நியமிச்சிருக்கிறேன். மாசம் 1500 ரூபாய் சம்பளம். ஒத்துக்கிறீங்களா?
ரொம்ப நன்றியோட ஒத்துக்கிறேன் சார்.
உங்களுக்கு அளவுக்கு மீறி வேலைகள் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கே தொடங்கலாம்.
Thank you sir.
வணக்கம் sir. Good morning. Congratulation sir.
உங்களோட சமமா வேலை பார்த்தனா உங்களை விட உயர்ந்த அதிகாரி ஆயிட்டேன்.
எங்களுக்கு மட்டும் உயர்ந்த அதிகாரி இல்ல, வீட்டுல உங்க மனைவி விட ரொம்ப உயர்ந்துட்டீங்க. அதனால தான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஆமா, அவளை விட அதிக சம்பளம், அதிக அந்தஸ்து.
அன்னைக்கு உங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு உங்களை கேட்காமயே ஒரு முடிவு பண்ணினாங்களே, அதை நினைச்சா இன்னும் வருத்தமா இருக்கு.
அதே கல்யாணத்தை அவ சம்மந்தமே இல்லாம நான் நடத்தி காமிக்கிறேன்.
அப்படித்தான் செய்யணும், அதுதான் ஆம்பளைக்கு லட்சணம்.
இது வரைக்கும் எங்க வீடு மதுரை, அதை சிதம்பரமாக்கி காட்டுறேன்.
எதுக்குடா எல்லாரையும் கூப்பிட்ட?
இன்னைக்கு ஒரு நல்ல நாள், பெருமைக்குரிய விஷயம்.
என்னடா அது?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிச்சயார்த்தத்துக்கு வர்றாங்க இல்லையா, அந்த நிச்சயார்த்தத்தை நான் நடத்த போறேன்.
ஆமா.
இனிமே இந்த குடும்பத்துக்கு என்ன செலவானாலும் எவ்வளவு செலவானாலும் அதை ஏன் சம்பாத்தியத்துல சந்திக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். அப்பா, நீங்க தவறா நினைக்கிற அந்த வேலையை இப்ப நான் விட்டுட்டேன். இப்ப நான் பார்க்க போறது பழைய கம்பெனில பெரிய வேலை, நிறைய சம்பளம்.
அவ்வளவு பெரிய வேலை எப்படிப்பா கிடைச்சது? யார் சிபாரிசு பண்ணாங்க?
யார் தயவால இந்த வேலை கிடைக்கல, என் திறமைக்காக இந்த வேலை என்ன தேடி வந்திருக்கு. இனிமே ஒரு பெண்ணால இந்த குடும்பம் நடக்குதுங்கிற அவமானம் கிடையாது. என் தங்கச்சி கல்யாணத்தை நானே நடத்துறா தீர்மானிச்சிட்டேன்.
ஏய், ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பணம் அந்த விளம்பர வேலை கிடைச்சதானே?
ஆமா.
பாவத்தின் சம்பளத்துல ஒரு புனிதமான காரியத்தை நடத்துறது எனக்கு பிடிக்கல.
அப்பா, அந்த நோட்டீஸ் டைப் பண்ணிருக்கீங்க, அதுல எத்தனை பொய் வழக்கு இருந்திருக்கும். அந்த பணத்தை நீங்க வாங்கல?
டேய், என் மனசார பொய் வழக்குன்னு தெரிஞ்சா அது எவ்வளவு பணமா இருந்தாலும் தொடாம தூக்கி எறிஞ்சிருக்கிறேன்டா.
நானும் அப்படித்தாப்பா. என்னைக்கு நான் செஞ்ச தொழில் மத்தவங்களை பாதிக்குதுன்னு உணர்ந்தனோ அன்னைக்கே அந்த வேலையை தூக்கி எறிஞ்சிட்டேன்.
நீ என்ன சமாதானம் சொன்னாலும் சரி, தவற ஒரு நாள் சரி நான் ஒத்துக்க மாட்டேன்.
தெரியுதுப்பா, இப்படி ஏதாவது சொல்லி இந்த பணத்தை தள்ளிட்டா அப்புறம் கல்யாணத்துக்காக உங்க மருமக காலில் நான் வேணும்னு நினைக்கிறீங்க. நடக்காது. இந்த பணத்தை வச்சுதான் கல்யாணத்தை நடத்த போறேன்.
மாமா, அவர் பலவீனத்தை உதறிட்டு இப்பதான் உயர தொடங்கியிருக்காரு. அவர் மனம் போல இன்னும் உயரட்டும், அதுக்கு தடப்படாதீங்க.
ராதா, அவன் உயர்றதுல எனக்கு சந்தோஷம் தாம்மா. இருந்தாலும் இந்த பணத்தை வச்சு கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்றானே, அதான் என் மனசு பிடிக்கல.
உங்களுக்கு தெரியாததில்லை, கோவில் குளத்து தண்ணியில எவ்வளவுதான் பாசி படிஞ்சு கெட்டு இருந்தாலும் அதை தீர்த்தம்னு அள்ளி தலையில தெளிச்சுக்கிறது இல்லையா? ஒரு நல்ல காரியம் நடக்கிறப்ப இதை ஏத்துக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லை. மாமா, அவர் வாழ்க்கையில இப்ப ஒரு நல்ல திருப்பம் ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்துல நீங்க அவருக்கு ஆதரவா இருந்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது.
நேரம் ஆகுதுல்ல.
மோகன், அம்மாவை சீக்கிரம் கூப்பிடு.
கூப்பிடுமா, கூப்பிடு.
அம்மா, நேரமாச்சு, தாம்பூல தட்டை எடுத்துட்டு வாங்க.
இதை கொண்டு வரேடா.
தாம்பூல தட்டை இவ எடுத்துட்டு வர்றதா? கூடாது.
என்னடா சொல்ற?
இந்த கல்யாண சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியிலையும் இவ கலந்துக்க கூடாது. இதுவரையில அப்படி நடந்ததுனால எனக்கு ஏற்பட்ட வேதனை போதும். இனிமே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இவ இல்லாமலே நடத்த தீர்மானிச்சிட்டேன்.
டேய் மோகன், இந்த கல்யாணத்தை ஏற்பாடு செஞ்சதே இவதான்டா. இவளைய தாம்பூல தட்டு எடுக்க கூடாதுன்னு சொல்றேன்.
ஆமா, இவளால எனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு அவமானத்தையும் வேதனையும் பல்ல கடிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருந்தேன். இனிமே அந்த நிலைமை இல்லை. தாம்பூல தட்டை நீங்க வாங்கிட்டு வாங்க, சீக்கிரம்.
அத்தை, என்னை பத்தி கவலைப்படாதீங்க. எப்படியோ கல்யாணம் நல்லபடியா நடந்தா சரி. இந்தாங்க, நீங்க போங்க.
அப்போ தாம்பூலத்தை மாத்திக்குவோமா?
அதுக்கு என்ன அவசரம்? முக்கியமான நபரை காணுமே.
யார், ராதாவா?
சீர்பணம் கொடுக்குற சீதேவியாச்சே.
அவ கொடுக்க தேவையில்லை, இதோ நானே தரேன். என் தங்கச்சி கல்யாணத்தை யார் தயவும் இல்லாம நானே தனிச்சு நின்னு நடத்துற அளவுக்கு தலை நிமிர்ந்திருக்கேன். தாம்பூலத்தை மாத்திக்கிறீங்களா, இல்ல அவசியமானவங்க வேற யாராவது வரணுமா?
அவசியமானதா வந்தாச்சே, மற்றவங்க எல்லாம் எதுவும் அனாவசியம். இப்படி வைங்க, திருப்பி மடியில வச்சுட்டு போங்க.
அப்பா, தாம்பூலத்தை எடுத்து கொடுங்க.
என் பொண்ணு சுசிலாவை உங்க பையன் சுந்தருக்கு கொடுக்கறதுல எனக்கு பூரண சம்மதம்.
எனக்கும் சம்மதம் சம்மதம் சம்மதம். இந்தாடி.
கல்யாணத்தை இந்த மாசம் 15ஆம் தேதி வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியே வச்சுக்கலாம்.
கல்யாணத்தை மகாலட்சுமி கல்யாண மண்டபத்துல வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொன்னா சரி.
கல்யாணத்துக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிபுரத்துல போய் எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
நாங்களும் கூட வரேன். நீ வேணாம், நான் போறேன். உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
இப்ப சொல்லுங்க, இந்த வீடு மதுரையா சிதம்பரமா?
சத்தியமா?
இப்ப நான் யார் தெரியுமா? ஸ்ரீராம் கம்பெனியில சாதாரண கிளார்க் இல்ல, ஸ்ரீராம் இண்டஸ்ட்ரியில நம்பர் 1 ஆபீசர். உன்னை விட எனக்கு 500 ரூபாய் அதிகம் சம்பளம், 100 பேர் என் கீழ் அதிகமா வேலை செய்யறாங்க. You are after all a sales officer, I am an industrial engineer. இனிமே இந்த செல்லா காசு நான் இல்ல, நீதான்.
என்ன காய் சரி, அவன் தான் இதெல்லாம் உன்னை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கானே, அப்படியே நீ திருத்தனமா வந்து பார்க்கணும்.
நீங்களா இப்படி பேசுறீங்க?
ஆமா, புருஷன் மனசு இப்படி நடந்துக்கிறதா உண்மையான பொண்டாட்டி. அவனுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் நீ பார்க்க நினைச்சது ரொம்ப தப்பு.
தப்புதான் அத்தை, தப்புதான். என்ன மன்னிச்சிருங்க. நான் பார்க்கல, நான் பார்க்கல.
ஏண்டி சுசி, உனக்காத அறிவு வேண்டாம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. ஏற்கனவே வீட்டுல சண்டையும் சச்சரவுமா இருக்கு. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமே நான் வேண்டாத தெய்வம் இல்லை. யாராவது எதையாவது செஞ்சு என் வயிற்று.
ராதா, நீ புடவைய பார்த்துட்டு இருந்தப்போ உன் புருஷன் ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருந்தான். அதை நான் கவனிச்சுட்டேன். அதனால அம்மா இப்படி எல்லாம் பேசிட்டேன். இப்போ போயிட்டா. பாருமா, நல்லா பாரு.
வேண்டாம் வேண்டாம்,
ராதா,
அவருக்கு தெரியாம கூட அவருக்கு பிடிக்காத காரியத்தை நான் செய்யக்கூடாது. ஏன்னா புருஷ மனசுப்படி நடந்துக்கிறவதான் உண்மையான பொண்டாட்டி.
சுசி, ஒரு முக்கியமான விஷயம் கேள்விப்பட்டு வந்தேன்.
என்னங்க?
நம்ம கல்யாண விஷயம் எல்லாத்தையும் உங்க அண்ணியை ஒதுக்கி வச்சுட்டு அண்ணா அவமானப்படுத்துறாராமே. நாங்க அனுப்புற கூரைப்படவை கூட அவங்க கிட்ட காட்டலையா? இத பத்தி உங்க அண்ணன் கிட்ட நேரடியாவே கேட்கத்தான் வந்தேன்.
அண்ணி மேல அண்ணனுக்கு இவ்வளவு வெறுப்பு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நாளைக்கு முகூர்த்தத்திலையும் அண்ணிய கலந்து விடாம செய்திருவாரோன்னு பயமா இருக்குங்க.
உங்க அண்ணி முன்ன நின்னு இந்த கல்யாணத்தை நடத்தினா தான் நான் உனக்கு தாலி கட்டுவேன். இல்ல இந்த கல்யாணமே வேண்டாம் சொல்லிடுவேன். அப்ப அவர் வழிக்கு வந்தானாகணும்.
நிச்சயம் வரமாட்டார். உங்களை முந்திக்கிட்டு அவரே இந்த கல்யாணம் தேவையில்லைன்னு நிறுத்திடுவாருங்க.
அவர் சொல்லிட்டா சரியா போயிடுமா? நாம ரெண்டு பேரும் பிடிவாதமா என்னைக்கு உங்க அண்ணனும் அண்ணியும் ஒத்துமையா வராங்களோ அன்னைக்கு தான் நம்ம கல்யாணம் தீர்மானமா சொல்லிடுவோம். அது வரைக்கும் கொஞ்ச நாள் காத்திருப்போம்.
நாம காத்திருக்கலாங்க, ஆனா நாம பண்ண தப்பு இருக்கே, அது காத்திருக்காதுங்க.
அதுக்கு நான் ஒரு முடிவெடுத்தா வந்திருக்கேன். உடனடியா நாம போய் ஒரு டாக்டரை பார்க்கலாம். நாம செஞ்சு தவற மாத்தி அமைக்க எத்தனையோ மருந்து, மாத்திரை, இன்ஜெக்ஷன் எல்லாம் இருக்கு.
என்ன சொன்னீங்க? நீங்க செஞ்ச தவறு அழிச்சிட்டா இந்த கல்யாணத்துல இருந்து தப்பிக்கலாம்னு பாக்குறீங்களா?
இல்லைங்க, நீங்க என்ன தவறா நினைக்காதீங்க. நீங்க தான் முன்ன நின்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். அதுக்கு தடையா இருக்கிற அந்த அறிவுகட்ட மோகனுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்க நான் சுசீலாவை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகத்தான் போறேன். என்னங்க,
என்ன காரியம் செஞ்ச? ஏன் அவரை அடிச்சு?
வந்து கல்யாணம் ஆறதுக்கு முன்னால அவங்க இப்படி தனியா சந்திக்கலாமா? அதுக்காகத்தான்.
கட்டிக்க போற மாப்பிள்ளை தானே, வீட்டுல தானே வந்து சந்திச்சா, அதுல என்ன தப்பு? வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளைய கையில் நீட்டி அடிக்கிறதா ஒண்ணு? சுந்தரம், கொஞ்ச நாளாவே அவளுக்கு புத்தி சரியில்லை, ஏதோ தெரியாதனமா அப்படி நடந்துகிட்டா. எனக்காக அவளை மன்னிச்சிருங்க. இத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க
நான் வரேன்.
அப்பா, அம்மா, அப்பா, அம்மா,
என்னடா
இவன் செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா?
என்ன செஞ்ச?
சுசீலாவை தொட்டு தாலி கட்ட போற மாப்பிள்ளைய கை நீட்டி அடிச்சுட்டாப்பா. காரணம் கேட்டா அவன் எப்படி சுசீலாவை தனியா சந்திக்கலாங்கிறான். நாளைக்கு தாலி கட்ட போற மாப்பிள்ளை சந்திச்சா என்ன தப்பு?
ராதா, என்னம்மா நடந்தது? ஏன் அப்படி அடிச்ச?
என்னம்மா பேசாம இருக்கே, சொல்லுமா.
நான் சொல்றேன், இவ தயவில்லாம இந்த கல்யாணம் நடக்கிறது இவளுக்கு பிடிக்கல. இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கா. நல்ல வேளை மாப்பிள்ளை சுந்தரம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டோன்னு போயிட்டாரு. இவ இந்த வீட்டுல இருந்தா இந்த கல்யாணம் நடக்காது. சுசீலா கல்யாணம் ஒழுங்கா நடக்கணும்னா இவ இந்த வீட்டை விட்டு போயாகணும். கல்யாணத்துக்கு வர்றவங்களை திருப்பி அனுப்புறாங்களா? நம்ம அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு வேலை செஞ்சிருக்கானுங்க இந்த பசங்க. நான் இப்பவே போய்,
தம்பி கொஞ்சம் நல்ல அவங்கள அப்படி சொல்ல சொன்னதே நான் தான்.
நீங்க ஏன் இந்த துரோகத்தை செஞ்சீங்க? சொந்த மகனோட கல்யாணத்துக்கு வர்றவங்களை திருப்பி அனுப்புறது எந்த வகையில நியாயம்?
சொந்த தங்கச்சியோட கல்யாணத்துக்கு உன் பொண்டாட்டிய வரவ நான் தடை உத்தரவு போட்டு வச்சிருக்கிய, அது எந்த வகையில நியாயம்?
ஓ, இந்த பூகம்பத்துக்கு அவதான் காரணமா? எனக்கு என் மனைவிக்கு இடையில எத்தனையோ இருக்கும், அதுல சம்பந்தப்பட நீங்க யார்?
நானா உன் வீட்டுல பொண்ணு எடுக்க போற சம்மந்தி. ஊருக்குள்ள என்ன சொல்றான் தெரியுமா? வாழ வந்த பொண்ணு வாழ விடாம வீட்டை விட்டே துரத்திட்டாங்களே, அந்த வீட்லயே அவங்க மகனுக்கு பொண்ணு எடுக்க போறீங்கன்னு எவ்வளவு கேவலமா பேசுறாங்க.
என்ன என்ன கேட்கிறாங்க தெரியுமா? என்னய்யா பெத்த புள்ளையே ஏதோ பொருளை விற்கிற மாதிரி வியாபாரம் பேசி விற்கிற ஒரு வீட்டுல பொண்ணை கொடுக்க போறீங்கன்னு கேவலமா பேசுறாங்க.
என்ன சொன்ன? நீ கொடுத்த அந்த பிச்சைக்கார காசு 10,000 ரூபாய் மகனுக்கு விலையா இருந்தா அதை நீயே வச்சுக்கோ.
சுசீலா, எழுது. உன் அண்ணனை அவமானப்படுத்துறவங்க சம்மந்தம் தேவையில்லை.
சுசீலா, சுசீலா, அடி அறிவு கெட்டவளே, எழுந்த வண்ண உடனே வந்துருந்தா என்ன நடந்தாலும் அவர் தான் உனக்கு மாப்பிள்ளை. போய் உட்கார்.
சுசி, என் பேச்ச மீறி போய் உட்கார்ந்த ஒரு ஆம்பளையோட மானம் போயிடும்.
நீ உட்காரல, ஒரு பொம்பளை மானம் போயிடும். நான் சொல்ற பொம்பளை யாருன்னு உனக்கு புரியுதா? போய் உட்கார்.
ஆரம்பத்தில இருந்து என்ன அவமானப்படுத்தணும்னு முயற்சி பண்ண, அப்படியே சாதிச்சுட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் கவனம் வச்சுக்க, இந்த திருமணம் நடக்கிற அதே நேரத்துல நம்ம திருமண உறவு முறிஞ்சு போச்சு. வாங்க போலாம்.
இல்லைங்க, என்ன இருந்தாலும் அது நீங்க பெத்த பொண்ணு. தாலி கட்டி முடிஞ்ச உடனே ரெண்டு அச்சரை அள்ளி அவ தலையில போட்டுட்டு அப்புறமா நீங்க போகலாம்.
டேய், உனக்கு ஏற்பட்ட அவமானம் எங்களுக்கு ஏற்பட்ட மாதிரிதான். இருந்தாலும் நாம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு தானே போகணும். சீக்கிரம் கல்யாணத்தை முடிங்க, நாங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு புறப்படுறோம்.
இந்த ரகசியத்தை எல்லாரும் முன்னாடி சொல்ல முடியாதுன்னு தான் யாரையுமே கல்யாணத்துக்கு வர விடாம செஞ்சேன். கல்யாணமே நின்னு போச்சுன்னு ஒரு பெரிய பயங்கரத்தை உருவாக்கி உன்னை எங்க வரவழைச்சேன். ஏன்னா இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுமே என்ன தினம் தினம் ஸ்ரீராம ஜெயம் எழுதணும் வளாச்சே. உன் முன்னாடியே இந்த கல்யாணமும் நடந்தது. ஐயா ஏகாம்பரம், என் மகன் செஞ்ச தப்புக்காக உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சிடுங்க.
ஏன்னா என் மகனால உங்க பொண்ணு ஏற்கனவே தவறிட்டா. இப்ப அவ 3 மாசம். இந்த உண்மை முதல்ல ராதாவுக்கு தாயா தெரியும். விஷயம் வெளியே தெரிஞ்சா ரோஷக்காரரான நீங்கள்லாம் தற்கொலை பண்ணிக்குவீங்களேன்னு உங்களுக்காக தாயா ராதா பயந்தா. கம்பெனில லோன் வாங்கி இந்த கல்யாணத்தை சீக்கிரமே நடத்தணும்னு துடிச்சா. அந்த நேரம் பார்த்ததான் நீ வேலையை விடுன்னு சொன்ன. வேலையை விட்டுட்டா எனக்கு சீர்பணம் கொடுக்க முடியாம எங்க இந்த கல்யாணம் நின்னுடுமோன்னு பயந்து வேலையை விட மறுத்தா. உடனே நீ புருஷன் பேச்ச தட்டிட்டா அப்படின்னு ஒரு வீண் பழிய சுமத்தி அவளை படாத பாடுபடுத்தின. அத்தனையும் தாங்கிக்கிட்ட உங்க மானத்தையும் உயிரையும் காப்பாத்தினாலே இந்த தெய்வம். அவளை பார்த்தா கேட்கிற கணக்கு தீர்ந்து போச்சுன்னு. என் மகனை அடிச்சான்னு சொல்லி ராதாவை வீட்டை விட்டு துரத்துனீங்களே, என் மகனை ராதா ஏன் அடிச்சா தெரியுமா? இந்த கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்கோசரம் என் மகன் ஒரு கேவலமான யுக்தியை சொன்னான். அதை பொறுத்துக்க முடியாத ராதா அவனை அடிச்சா. நீங்க எல்லாரும் கேட்டீங்களே அவனை ஏன் அடிச்சேன்னு. அப்பா அந்த உண்மையை சொல்லி இருக்கலாம். அப்படி அவ சொல்லி இருந்தா அதை தாங்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் இருதயம் வேணுமே. அதனால அந்த பழிய தானே சுமந்து வெளியே போன அந்த உத்தமைய பார்த்தாப்பா கேட்கிற கணக்கு தீர்ந்து போச்சுன்னு. இந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டமா நேத்து முதலாளி கிட்ட போயிருந்தம்மா. நீ 4 நாளைக்கு முன்னதான் வேலையை ராஜினாமா செஞ்சான். என் தங்கச்சிக்கு நானே கல்யாணம் செஞ்சிடுவேன்னு காலரை தூக்கிட்டு நின்னானே உன் புருஷன். அவனுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிற பெரிய வேலைக்கே நீதான் சிபாரிசு பண்ணியாமே. உன் பொண்டாட்டி எடுத்து கொடுத்த சாட்டையாலேயே அவளை நீ வாட்டின. இருந்தாலும் உதச்ச காலுக்கு முத்தமும் உமிழ்ந்த வாய்க்கு சர்க்கரையுமா உனக்காகவே வாழ்ந்தவளை பார்த்தா கேட்கிற கணக்கு தீர்ந்து போச்சு. அடச்சே, நீ ஒரு மனுஷனா?
ஏன்டா இன்னும் பேசாம நிக்கிறேன்? நீ அவளுக்கு செஞ்ச அநியாயத்துக்கு அவகிட்ட போய் மன்னிப்பு கேள்ற போட.
ஒரு தடவை இல்லப்பா, 100 தடவை வேணும்னாலும் நான் கேட்க தயாரா இருக்கேன். ஆனா மன்னிப்பு கேட்டா என் மனைவி என்ன சொல்லுவா தெரியுமா? மன்னிக்கிற உரிமை கடவுளுக்கும் கணவருக்கும் உரியது, அதை மனைவி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அழுவாப்பா. ராதா என்ன மன்னிச்சேங்கிற வார்த்தையை சொல்ல விரும்பலைன்னா அதுக்கு அடையாளமா வேற ஒண்ணு சொல்ல சொல்லுங்க.
என்ன சொல்ல சொல்றீங்க?
ராதா, என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணும்னு தினம் ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆயிடுச்சு. இனிமே உன் புருஷனுக்கு நல்ல புத்தியும் மன தெளிவும் வரணும்னு ஸ்ரீராம ஜெயம் எழுதுறியா ராதா?